எப்போதும் சிரித்தபடி மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து அரசர் பொறாமைப்பட்டார் அச்சேவகன் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பொறாமை தாங்க முடியாமல் அந்த சேவகனிடம் நேரில் சென்று பிரமாண்டமான அரண்மனை ஏகப்பட்ட சேவகர்கள் மிக அதிக வருமானம் இத்தனை இருந்தும் எனக்கு இல்லாத நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு இருப்பது எப்படி என்று அரசர் அவரை விசாரித்தார் அதற்கு சேவகன் மேன்மை காவலன் எங்கள் குடும்பத்தின் தேவைகள் மிக மிக குறைவு மலையையும் வெயிலையும் மறைக்க ஒரு கூரை வயிறு நிரம்ப ஏதோ ஒரு உணவு மானம் காக்க ஒரு துணி இதற்கு என் வருமானம் போதுமானதாக உள்ளது வேறு எந்த ஆசைகளையும் நான் வளர்த்துக் கொள்வதே இல்லை அதனால் நிம்மதியாக இருக்கின்றேன் என்று பணிவுடன் சேவகன் கூறினான் சேவகன் கூறியதை கேட்ட அரசர் அதை தாம் அமைச்சரிடம் பகிர்ந்து கொண்டார் அதற்கு அமைச்சர் வேண்டுமானால் அந்த சேவகனையும் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் உறுப்பினராக உறுப்பினராக்கி விடலாம் என்று பணிவுடன் சிரித்தபடி கூறினார் அதற்கு அரசர் அதென்ன கவலைப்படுவோர் சங்கம் என்று வியப்புடன் கேட்டார் அதற்கு அமைச்சர் அரசனிடம் ஒரு பையை எடுக்க வேண்டும் பின்பு அதில் தொன்னூற்றி ஒன்பது பொட்காசுகளை போட்டு கட்ட வேண்டும் இந்த பொட்காசு பைகளை அந்த ஏழையின் வீட்டு வாசற்படியில் வைத்துவிட வேண்டும் பிறகு பாருங்கள் அவனது நடவடிக்கைகளை என்று அமைச்சர் கூறினார் கேட்டு அரசரும் அப்படியே செய்யுங்கள் என்று உத்தரவிட்டார் தன் வீட்டு வாசலில் கிடைத்த தொன்னூற்றி ஒன்பது பொட்காசுகளை ஒரு தடவைக்கு பல தடவை எண்ணி எண்ணி சேவகன் சோர்ந்து விட்டான் ஏனென்றால் அந்த பொட்காசுகளில் தொன்னூற்றி ஒன்பது தான் உள்ளது அந்த சேவகன் இன்னும் ஒன்று குறைகிறதே ஒன்று குறைகிறதே என்று பிளம்பினான் எங்கே போயிருக்கும் என்று அங்கும் இங்கும் தேடி பார்த்தான் அந்த நேரத்தில் அவன் அமைதியை இழந்து விட்டான் எப்பாடுபட்டாவது பணம் சேர்த்து அதை ஒரு பொற்காசாக மாற்றி நூறு பொற்காசுகள் என்று முழுமைப்படுத்த வேண்டும் என்கின்ற வரி அந்த சேவகனுக்குள் ஏற்பட்டு விட்டது அவனது கலகலப்பு நிம்மதி சந்தோஷம் எல்லாம் அந்த ஒரு போய்விட்டது இதற்காக அதிகமாக உழைத்தான் பட்டினியும் உள்ளவர்களை பொறுப்பற்றவர்கள் ஊதாரிகள் என்று திட்டிக் கொண்டிருந்தான் பரபரப்பு படபடப்பும் அவனது ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் குடியேறிவிட்டது சேவகனின் நிலைமையை அரசருக்கு தெரிந்தது என்று சிரித்தபடி ஏனென்றால் அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிடைக்க தவறிய ஒன்றிற்காகவே இயங்கும் உலகம் இது என்று அமைச்சர் கூறினார் இருப்பதை வைத்துக் கொண்டு சந்தோஷப்படாமல் இல்லாத ஒன்றை நினைத்துக் கொண்டு வருந்தினால் பயம் எதுவும் இல்லை அதனால் இதிலும் இருப்பதை கொண்டு வாழ்ந்தால் நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழலாம் நண்பர்களே இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள் இப்பதிவினை ஒளிப்பதிவு செய்த வெல்கம் தமிழ் டிவி குடும்பத்தினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கொள்கின்றேன் இது போன்ற வித்தியாசமான கதைகளை நீங்கள் கேட்பதற்கு வெல்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அது மட்டுமல்ல பகுதியில் உள்ள பெல் சும் கிளிக் பண்ணுங்கள் இன்னும் ஒரு பதிவு மூலமாக சந்திப்போம் உங்களிடம் இருந்து விடைபெறு நான் என்றும் உங்கள் அன்பு சகோதரி சத்யா வணக்கம்